நல்லா இருக்கு. ஸோ இந்த மாதிரி போட்டு அதில் தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா எப்போவுமே அந்த கொஞ்சம் அந்த ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த இவ்வளோ அலங்காரமாக கிளம்புனாங்க. எங்கே வந்து போனோம், ஸ்பெஷலான ஒரு இடத்துக்கு வந்து. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு ஆஃப்டர்நூன் எடுக்கிற ஒரு ரொட்டீன் தான். ஸோ குட்டி இப்போ இந்த summer சீசனில் வந்து கொஞ்சம் நம்ம செடியெலாம் பார்த்திங்கன்னா என்ன தண்ணி ஊற்றினாலும் வாடி வாடி போகும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு நீங்கள் நிறைய செடி மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த வெள்ளரிக்காய் தோல் அண்ட் வந்து வாழைத்தண்டுலாம் இருக்கும் இல்லையா? ஸோ ஜூஸ் போட்டோன்னா அந்த ஒரு சக்கை அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஸோ அந்த கிருணி பழம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அது நம்ம சாப்பிட்டுட்டு உள்ளே இருக்கும் இல்லையா அந்த ஜூஸியான தோல், அதெல்லாம் வந்து கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி செடிக்கு மேலே வந்து அந்த மண் மேலே வந்து போட்டு வைக்கலாம். கொஞ்சம் வந்து அந்த செடி சீக்கிரம் வாடாமல் இருக்கும். ஸோ இது எல்லாமே அந்த தண்ணி காய் சொல்லுவோம் இல்லையா, அதனால அந்த தோல்லாம் அது மேலே போட்டு வச்சோம் அப்படின்னா நம்ம அப்பப்போ தண்ணி ஊற்றினா போதும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக வளரும். ஸோ அதுக்காக தான் கீழே வந்தேன். ஸோ ஜூஸ் வந்து போட்டோம் மேலே எல்லாருக்கும் கிர்னி ஜூஸு. ஸோ அந்த தோலை வந்து போட்டுட்டு கையோடு போட்டுடலாம், விட்டோம்னா அப்படியே எடுத்து வச்சுருவோம். ஸோ அதை போடலாம் அப்படின்னு வந்தேன். ஸோ உங்கள் வீட்டில் நீங்கள் குட்டி குட்டி பிளான்ட் மெயின்டைன் பண்ணுறீங்க, அந்த ஹீட் ஓவராக இருக்குது தாங்கலை அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு குட்டி tips ஃபாலோ பண்ணி பாருங்கள். சரி போட்டுட்டு நம்ம போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஜூஸியாக இருக்கும் கீழே, அந்த உள்ளே நம்ம க்ளீன் பண்ணதுக்கு இருக்கும் இல்லையா, ஸோ அது மேலே அதோட தோல் எல்லாமே எடுத்திருக்கேன். எந்த செடியெலாம் தாங்காதோ அதுக்கு வந்து போட்டுட்டு போகலாம். ஸோ இந்த மாதிரி போட்டு அதில் தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா எப்போவுமே அந்த கொஞ்சம் அந்த ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த செடியெல்லாம் பார்த்திங்கன்னா தாங்காது. அண்ட் இப்போ இதுக்கெல்லாம் அடுத்தடுத்து தண்ணி கொட்டணும். இதில் தான் பார்த்திங்கன்னா போட்டிருக்கேன். ஸோ ரொம்ப உடனே உடனே தோண்டு போகிறது இந்த செம்பருத்தி செடி ஒன்று, அதனால் அதில் கொஞ்சம் அதிகமாகவே போட்டிருக்கேன்.
இது என்னதுல
என்னடி அது? ஒன்றும் இல்லை, தண்ணி தான், விளையாடுங்க.
சை கடணும்.
சைக்கரம் இங்கூட அத்தை க்ளீன் பண்ணி தரேன், கொடு. சரிடி, அது வேற ஒன்றும் இல்லைவா.
என்னாச்சு?
ஹாய், எப்படி வரானுங்க பாருங்க.
ஹலோ, பிரணவோட
ஆமாம், அவன் இல்லை, அவன் வேற மித்ரன். இப்போ வர
ஏய் மித்ரனடா, நேத்து பால் எடுத்து கூப்பிட்டு வந்து நமக்கு நம்ம நம்ம கிளாஸ்ல
இவன் தாண்டா ஆதி, இதை வந்திருக்கான் பாரு. வந்து நிறைய தண்ணி குடிங்க, ஜூஸ்லாம் குடிச்சிட்டே இருங்க. ஸோ நான் பார்த்தீங்கன்னா வந்து டாக்டர் கரெக்டாக அந்த த்ரீ லிட்டர் வந்து தண்ணி குடிச்சு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் ஒரு பாட்டிலில் பிடிச்சி வச்சுட்டேன், இல்லைன்னா நம்ம குடிக்க மாட்டோம். பிடிச்சி வச்சுட்டு கரெக்டாக ஒரு டே ஃபுல்லாக அதை கம்ப்ளீட் பண்ணிடுது. ஸோ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபைன்,
பல்லு விழுந்துச்சு.
நீங்கள் எடுத்துங்க.
அது குடும்பம்.
Vlog பார்த்திங்கன்னா ஒரு டூ டேஸ் சேர்ந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்த கிளிப்பிங்ஸாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ரெசிபி. அண்ட் வந்து லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த டோஃபு போட்டிருப்பேன். அது சில பேருக்கு பிடிக்கும் பிடிக்காது அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ கிட்ஸுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி ஒரு ஹை ப்ரோட்டீனில் நான் ஸ்நாக்ஸ் வந்து சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போ summer டைம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்திங்கன்னா மைதா இல்லாமல் மாவு இல்லாமல் ரொம்ப வந்து ஒரு ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு பீஸா ரெடி பண்ண போகிறோம். டேஸ்ட்டில் எந்த ஒரு வித்தியாசமும் இருக்காது. நான் பிரணவுக்கு பார்த்தீங்கன்னா லைவாக கொடுத்து டேஸ்ட் பண்ண போகிறேன். அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் நிறைய தடவை செஞ்சு கொடுத்துருக்கேன். அந்த டேஸ்ட் பெருசாக வித்தியாசம் தெரியாது. கிட்ஸ் நல்லா ஆசையாக சாப்பிடுவாங்க. கொஞ்சம் நம்ம வந்து அடிஷ்னலாக மைதாலாம் சேர்க்காம இருக்கும். ஸோ எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுவும் வீட்டில் நம்ம வச்சுருக்கிற ஒரு பருப்பை வச்சு என்னம்மா பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்குறீங்களா? ஸோ வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ மஸ்ட் ட்ரை அப்படின்ற ரெசிப்பியில் இதையும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பாசிப்பருப்பில் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஸோ அந்த மாவுக்கு பதிலாக நம்ம ஒன்று கோதுமை மாவு ஆட் பண்ணுவோம், இல்லைனா வந்து மைதா சேர்ப்போம் இல்லையா? ஸோ அந்த மாவுக்கு அந்த பேஸ்க்கு பதிலாக நம்ம வந்து பாசிப்பருப்பு யூஸ் பண்ண போகிறோம். பாசிப்பருப்பு எப்படி யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்குறீங்களா? முன்னாடி நாள் நைட்டே வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற போட்டுடலாம். ஒரு எயிட் ஹவர்ஸ் வந்து நல்லா ஊறட்டும். அதனால் நான் நைட்டே ஊற போட்டுட்டேன். ஸோ எடுத்து வச்சிடலாம். மறுநாள் பார்த்தீங்க இதை அரைக்கும் போது அடிஷ்னலாக இதோட எதுவும் சேர்க்க வேண்டாம். ஃபர்ஸ்ட் இதை நல்லா ஊறட்டும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. ஸோ நான் சொன்ன மாதிரி அங்கங்கே வந்து குட்டி குட்டி கிளிப்பிங்ஸாக தான் இருக்கும். நான் அப்படிதான் எடுத்து எடுத்து வச்சுருப்பேன். ஓகே, இப்போ நல்லா ஊறி இருக்குது. பாசிப்பருப்பு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதை வந்து ஜஸ்ட் நீங்கள் உப்பு மட்டும் போட்டு தண்ணி மட்டும் பார்த்து சேர்த்து அரைச்சிக்கலாம். ஏன்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா நமக்கு வந்து அந்த தோசை மாதிரி வராது. அதனால தண்ணி மட்டும் பார்த்து கரெக்டாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். உப்பு மட்டும் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து கரெக்டாக ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். ஏன்னா இது நல்லா ஊறிடுது.
இப்போ அதை அரைச்சி இதை எடுத்துக்கலாம். நல்லா பேஸ்ட் மாதிரி. உங்களுக்கு நான் மாவோட பதம் வந்து காட்டுறேன். ஆனால் அந்தளவுக்கு இருந்தால் தான் அது கரெக்டாக வருது, இல்லைன்னா கொஞ்சம் ஹார்டாகிடுது. அப்படி இல்லைன்னா பார்த்திங்கன்னா தோசை வராது. ஸோ தோசை மாதிரி ஒரு திக்கான ஒரு பேஸ் வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ நல்லா அரைஞ்சிடுச்சு. இப்போ அடிஷ்னலாக இந்த மாவில் என்னென்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி உப்பு வந்து போட்டு அரைச்சிருக்கோம் இல்லையா, கொஞ்சமாக பெப்பர் பவுடர் மட்டும் சேர்க்குறேன். எதுக்கு இந்த பெப்பர் பவுடர் அப்படின்னா கொஞ்சம் அந்த பாசிப்பருப்பு வாசனை வந்து வராமல் இருக்கும் சாப்பிடும்போது, அதனால பெப்பர் வந்து சேர்க்குறேன். சால்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால சால்ட்டு, அதுக்கப்புறம் பெப்பர் வந்து ஆட் பண்ண போகிறேன், பிளாக் பெப்பர். ஸோ அந்த மாவுக்கு பதிலாக நம்ம வந்து இந்த பாசிப்பருப்பு மாவு தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி கூட பண்ணலாம். ஏன்னா மோஸ்ட்லி நம்ம வந்து ரெடி பண்ணுறோம் அப்படின்னா பீஸா அப்படின்னாலே நமக்கு ஒன்று மைதா ஞாபகம் வரும், இல்லைன்னா அந்த மாவு வந்து கோதுமை மாவும் ஞாபகத்துக்கு வரும். ஜஸ்ட் நீங்கள் ஒரு தடவை செஞ்சு இதை கிட்ஸுக்கு கொடுத்து பாருங்கள், அந்த டேஸ்ட் வந்து அவங்களுக்கு பிடிச்சிரும். ஏன்னா பெருசாக வித்தியாசம் தெரியாது, அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ அடிக்கடியாக அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கலாம். அதுக்காக பார்த்திங்கன்னா நான் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ரொம்ப எனக்கு பிடிச்ச ரெசிபி. இப்போ ஒரு பவுலில் வெங்காயம் அதை வந்து கட் பண்ணி வச்சு கேரட். ஸோ அது மேலே தூரதை விட கொஞ்சம் கலந்துக்கிட்டே எனக்கு தெரிஞ்சு பெட்டர். அதனால் வெங்காயம், கேரட், அதில் கொஞ்சம் தக்காளி, உள்ளே இருக்கிற ஜூஸியாக இருக்கிறத எடுத்துட்டு குட்டி குட்டி தக்காளி மட்டும் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இதுலேயும் உப்பு வந்து லைட்டாக ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா ஈவனாக கலந்து எடுத்துக்க போகிறோம். நமக்கு செய்யறதும் ரொம்ப ஈஸிங்க. மாவுனா ரொம்ப நேரம் ஊறணும், அதுக்கு டைம் எடுக்கும். இது டக்குன்னு நம்ம ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். நான் நார்மலாக தோசைக்கல்லையே தான் பண்ணுறேன். ஸோ கரெக்டாக ரெண்டுலேருந்து ஒரு மூணு குட்டி கரண்டி அளவுக்கு எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். ரொம்ப மெலிசாக இருந்தாலும் நல்லா இருக்காது, ரொம்ப திக்காக இருந்தாலும் கொஞ்சம் வந்து டேஸ்ட் வித்தியாசம் தெரியும். ஸோ மீடியமான அளவுக்கு கரெக்டாக பார்த்து இந்த மாதிரி வந்து சர்க்கிள் பண்ணிக்கலாம். இது அடிஷ்னலாக நம்ம என்னென்ன சேர்க்கணுமோ அது எல்லாமே சேர்க்க போகிறோம். கலந்து வச்சிருந்தோம் இல்லையா, வெங்காயம், கேரட், தக்காளி, அது எல்லாமே போட்டுட்டு அதுக்கப்புறம் கேப்சிகம் வந்து மஸ்ட்டு. ஏன்னா அந்த கேப்சிகம் இருந்தால் தான் அந்த டேஸ்ட் அடிஷ்னலாக நல்லாயிருக்கும். அதனால கேப்சிகம் மேலே வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் cheese, oregano seasoning, pizza toppings என்னென்னலாம் உங்களுக்கு ஆட் பண்ணால் பிடிக்குமோ கிட்ஸுக்கு அது எல்லாமே வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நான் டாப்பிங்ஸ்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தான் போடுறேன். ஏன்னா அந்த பேஸ் வந்து மாவு கிடையாது இல்லையா. ஸோ அந்த பருப்பு டேஸ்ட் வராமல் இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் வந்து அந்த சீசனுக்கு அதிகமாக அந்த டாப்பிங் சேர்த்தா நல்லாயிருக்கும். அதனால தான் நான் அந்த கேப்சிகம் வந்து மஸ்ட் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ஸோ தோசையில் போடுற மாதிரி கொஞ்சம் நெய் வந்து சுற்றி ஆட் பண்ணியிருக்கேன். ஆஹா, ஓப்பன் பண்ணும்போதே வந்து அவ்வளோ ஒரு நல்ல வாசனை. ஜஸ்ட் கொஞ்ச நேரம் இருந்தால் போதும், அந்த மாவு சீக்கிரம் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க, எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். ஸோ பீஸா அப்படின்னாலே வந்து ஹெல்த்தி கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப டார்ச்சர் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி கூட நல்லா ஒரு ஹை ப்ரோட்டீனில் அவங்களுக்கு பீஸா ரெடி பண்ணி கொடுக்கலாம். எந்த டேஸ்ட்டும் பெருசாக வித்தியாசம் தெரியாது. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். சா நல்லா சாஃப்டாகவே தான் இருக்குது.
பாருங்க, இங்க பீஸா ரெடி. சாப்பிட போறேன்.
சாப்பிடுங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சாப்பிட்டு
ம், சரி, நல்லா கொஞ்சம் சூடு போகட்டும்.
சூடுலாம் இல்லடி, ஆறிட்டு சாப்பிடு.
ம், சுடுதுப்பா.
சரி, அப்போ டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணு. ஸோ ஃபுல்லாக சாப்பிட்டா அவனுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா டேஸ்ட் இருந்தால் மட்டும்தான் அவன் சாப்பிடுவான். ஸோ நீங்களும் உங்கள் கிட்ஸுக்கு மறக்காமல் செஞ்சு கொடுங்க. பேக்ரவுண்ட் வந்தாச்சு. பிரணவ் குட்டி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து சாப்பிட்டான். அவனுக்கு அவ்வளோ பிடிக்கும் அந்த டேஸ்ட்டு. அந்த பருப்போட டேஸ்ட் பெருசாக தெரியாதுங்க, அதுதான் வந்து முக்கியம். கொஞ்சம் இன்னும் நீங்கள் சீஸ் அடிஷ்னலாக போடுவீங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட சீஸ் போடலாம். ஸோ நான் செஞ்சுட்டேன், என்கிட்ட அந்த ஒரு ஒன்றரை பீஸ் தான் இருந்தது. அதனால் சீஸ் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அவங்க கிட்ஸுக்கு சீஸ் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பன்னீர் வந்து மிக்ஸ் பண்ணி போடலாம். இந்த மாதிரி நமக்கு பிடிச்ச மாதிரி மஷ்ரூம் ஆட் பண்ணலாம். ஸோ சேம் வந்து பேட்டர்ன் இது தான். இதில் நம்ம என்னென்ன வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ கீழே மறக்காமல் கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட்டு நான் சொன்ன அந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. ஆக்சுவலாக நான் வந்து போய் ஒரு டூ இயர்ஸ்க்கு மேலே இருக்கும். எனக்கு அங்கே போகிறது ரொம்ப பிடிக்குங்க. குட்டி குட்டி அழகான கலெக்ஷன்ஸ்லாம் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல, போய் பார்க்கலாம். கொஞ்சம் வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, அதனால பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து ஸ்ட்ரைட்டாக அங்கேருந்து இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். இவ்வளோ அலங்காரமாக கிளம்பி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா ஸ்பெஷலான ஒரு இடத்துக்கு வந்து ஸோ நாங்கள் வேறு ஒன்று பிளான் பண்ணி போனால் இங்கே எனக்கு நான் ரொம்ப நாளாக எனக்கு அதை வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு கிடச்சிது. சின்னதாக பார்த்தீங்கன்னா வேல் வாங்கினேன். இதை பீரோவில் வச்சுருக்கலாம். நான் வந்து காரில் ஆல்ரெடி இருக்குது. பட் எனக்கு இந்த பர்ஸில் வைக்கிற மாதிரி குட்டியாக வேல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயே வந்து ரெண்டு மூணு டைப் மாதிரி இருந்துச்சு. அந்த சில்வர் கலர் இருந்தது. அண்ட் நெக்ஸ்ட் ஒன்று காட்டுறேன் பாருங்கள், அதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு பிடிச்ச கலரில் நான் ஒன்று வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டேன். அடுத்தடுத்து இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய அந்த கிஃப்டட் ஐட்டம்ஸ் மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் ப்ரைஸ் வந்து அதிகமாக இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. பட் நல்லா இருந்தது. குட்டி குட்டியாக இருக்கிற அந்த கிஃப்டட் ஐட்டம்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அதெல்லாம் நான் நிறைய வீடியோவில் போட்டிருப்பேன். பட் இப்போ இதெல்லாம் புதுசாக வந்திருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா இதெல்லாம் நான் ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் இதே மாதிரி நிறைய அந்த கிஃப்ட் ப்ராடக்ட்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கு வந்து முருகன் சிலைலாம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. மோஸ்ட்லி வந்து அந்த புத்தா அந்த மாதிரி இருக்கும். ஸோ இங்கே முருகன் சிலை இருந்தது. அண்ட் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த வீட்டு கார்னரில் வச்சுருப்பாங்க இல்லையா, சுத்தமாக வெயிட்டே இல்லை, வெயிட்லெஸ் மாதிரி தான் இருந்தது. பார்க்க தான் வந்து பெருசாக இருக்குது, பட் கொஞ்சம் கூட வந்து வெயிட்டே இல்லை, நல்லா இருந்தது. அண்ட் இது முதல்ல பார்த்துட்டு
அதை விட இந்த கலர்ல வச்சா நல்லா இருக்கும். இது கொஞ்சம் நேச்சுரலா இருக்கு பாருங்க. இந்த கிரே கிரே கலர்.
இந்த கலர் ஆ
இது எங்க வீட்ல இருக்குல்லப்பா, அதே மாதிரியே பெருசு.
டிஸ்கவுண்ட் ஆட் பண்ணா உனக்கு இப்போ ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் discount
கிராமபோன். இந்த இது வாட்ச் நல்லா இருக்குல்ல?
ஃபோன் போடு.
ஏய், மட்டும் தான் வைக்கலாம்.
கோவில் மாதிரி இருக்காங்க.
நீ தான் பேசணும், நான் பண்ணிட்டேன்.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டாக வாங்கி வச்சுட்டோம்னா வரவங்களுக்குலாம் கிஃப்ட் பண்ணலாம். ரொம்ப அழகாக இருக்குது.
ம்.
இதெல்லாம் ஃபார்ட்டி ருபி அந்த மாதிரி தான். பெருசாக கூட இருக்கு. இந்த மாதிரி இது குட்டி. அண்ட் இந்த டாட்டாய்ஸ் இருக்கும்ல, இந்த டாட்டாய்ஸ் செட்டோட செட்டு நல்லா இருக்குது.
நடுவுல சைடுல வால்ல டிவி வால் இருக்குல்ல.
ஸோ உட்டனில் பண்ண இந்த கேம் பிளேட் வந்து எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. நான் ஒரு குட்டியாக ஒன்று காட்டுறேன் பாருங்கள். அந்த குட்டியாக ஒன்று எப்போவுமே வாங்கி வச்சிருப்பேன். ஸோ கொஞ்சம் வந்து அந்த ஃப்ரீ டைமில் பார்த்தீங்கன்னா நான் அதை கையில் வச்சு ரொட்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். ஆ இங்கே இருப்பாருங்க. ஆக்சுவலி இந்த கடையில் தான் நான் வாங்கினேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ பிரணவுக்கு எதுக்கு எடுத்தோம்னா அதை தரமாட்டான்னு சொல்லிட்டு அவன் தூங்கும்போது உட்காந்து ஜஸ்ட் நான் விளையாடிட்டு இருப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அழகாக பார்த்தீங்கன்னா அந்த ஹோல் சென்டரில் கொண்டு வரணும். அது அந்த உடனில் இருக்கும்போது பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இந்த கடையில் தான் வாங்கினேன். இப்போ வரைக்கும் அதை பத்திரமா வச்சுருக்கேன். ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கினது. இந்த மாதிரி நிறைய வந்து அந்த உட்டில் குட்டி குட்டி பவுலு, பெரிய பவுல் எல்லாமே இருக்கும். பட் வந்து எனக்கு தெரிஞ்சு ஆன்லைன் ப்ரைஸை விட இங்கே கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தது. பட் நல்லாயிருக்கும் ப்ராடக்ட் எல்லாமே. அண்ட் இந்த ஒரே ஒரு கப்பு அண்ட் வந்து ஒரு குட்டி வேல் மட்டும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆக்சுவலாக பட்ஜெட் shopping அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இந்த மாதிரி பிளேட்லாம் நல்லா இருந்துச்சு. இது அமேசானில் ப்ரைஸ் பார்த்துட்டு ஒன்று அமேசானில் போடலாம், இல்லைனா இங்கே வந்து வாங்கிக்கலாம். கொஞ்சம் ஷோ பீஸ் மாதிரி. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு ப்ரைஸ் மட்டும் பார்த்துட்டு எவ்வளோ வேணுமோ அதை மட்டும். அக்கா பார்த்திங்கன்னா ஒரு ஹேண்ட்பேக் ஒன்று வாங்கினாங்க. நான் வேல் அப்புறம் ஒரு குட்டி பவுல் ஒன்று வாங்கினேன். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் பிடிச்சிருந்ததெல்லாம் வாங்கிட்டு கிளம்பியாச்சு.
ஸோ இங்கே ஒன்று எழுதியிருக்காங்க.
இது தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் பெருசு, சின்ன தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்.
இது வந்து எனக்கு தான். எப்போவுமே வந்தேன் அப்படின்னா எதையாவது ஒன்று இப்போ கை தவறி பார்த்தீங்கன்னா கீழே போடுவேன், அதான் வேலை.
தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ஆகும்.
அதனால் எதையுமே தொடக்கூடாது. இது வந்து எனக்கு தான்.
இது எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனால் என்னோட பட்ஜெட் ரொம்ப கலர். இது ஊற்றிட்டா வேற. இப்போ கூட ரேட்டு ஜாஸ்தியாக சொன்னால் தான் சொல்லுவாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பியாச்சு. இந்த vlog நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் ஷேர் பண்ண அந்த குட்டி குட்டி டிப் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸ்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான vlog உங்களை மீட் பண்ணுறேன். Okay friends, bye. Thanks for வாட்சிங்.